நீதிமொழிகள் நான்கு ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய. பிள்ளைகளே, தந்தையின் போதனைக்கு செவிசாயுங்கள். மெய்யுணர்வை அடையும்படி அதில் கவனம் செலுத்துங்கள். நான் உங்களுக்கு நற்போதனை அளிக்கின்றேன். நான் கற்பிப்பதை புறக்கணியாதீர்கள். நான் என் தந்தையின் அருமை மைந்தனாய் தாய்க்கு செல்ல பிள்ளையாய் வளர்ந்து வந்தேன். அப்பொழுது என் தந்தை எனக்கு கற்பித்தது இதுவே. நான் சொல்வதை உன் நினைவில் வை. என் கட்டளைகளை மறவாதே. நீ வாழ்வடைவாய். ஞானத்தையும் மெய்யுணர்வையும் தேடிப் பெறு. நான் சொல்வதை மறந்து விடாதே. அதற்கு மாறாக நடவாதே. ஞானத்தை புறக்கணியாதே. அது உன்னை பாதுகாக்கும். அதை அடைவதில் நாட்டங்கொள். அது உன்னை காவல் செய்யும். ஞானத்தை தேடி பெறுவதே நாணமுள்ள செயல். உன் சொத்து எல்லாம் கொடுத்தாயினும் மெய்யுணர்வை தேடிப் பெறு. அதை உயர்வாய்க்கொள். அது உன்னை உயர்த்தும். அதை நீ தழுவிக்கொள். அது உன்னை மாண்புற செய்யும். அது உன் தலையில் மலர்முடியை சூட்டும். மணிமுடி ஒன்றை உனக்கு அளிக்கும்.